ஓம் கஜானனம் பூதகணாதிசேவிதம் கபித்தஜம்பு பலஜார பஜ்ஜிதம் உமாசுதம் சோக விநாசகாரணம் நமாமி விக்னேஸ்வர பாத பங்கஜம். வணக்கம், நான் உங்கள் அஸ்தவரம். இன்னைக்கு திருவிளையாடல் புராணத்திலே இருபத்தி எட்டாவது படலமாக நாகம் எய்த படலம் அப்படிங்கிறத பற்றி நாம் இன்னைக்கு பார்க்க போகிறோம். மதுரையை அனந்தகுண பாண்டியன் அப்படிங்கிற மன்னன் நல்லாட்சி செய்து வருகிறான். இந்த அனந்தகுண பாண்டியன் பார்த்தீங்கன்னா தீவிர சிவபக்தன். சிவாச்சியார்களுக்கு எல்லா உதவிகளையும் செய்து வருகிறான். தான தர்மங்களை செய்கிறான். சிவாச்சியார்கள் கேட்டால் உடனே மறுக்காமல் அவர்களுடைய தேவைகளை பூர்த்தி செய்வது பூர்த்தி செய்து வைப்பதில் முதல் ஆளாக இருக்கிறான். அப்போ சிவனுடைய அடியார்களுக்கு பூரா தொண்டு செய்து உதவிகளை செய்து வருகிறான். இதையெல்லாம் மதுரை மாநகரிலே பார்த்து கொண்டிருந்த வைஷ்ணவர்களுக்கு கொஞ்சம் பொறாமை ஏற்படுகிறது. எங்கே தங்களது வைஷ்ணவ சமயம் இறங்கு முகமாக ஆகிவிடுமோ அப்படின்னு அச்சப்பட்டு வைஷ்ணவ மதம் தளிர்க்க ஓங்கி வளர அபிச்சார அப்படிங்கிற ஒரு யாகத்தை நடத்துகிறாங்க. அபிச்சார வேள்வியை நடத்துகிறார்கள். யாகத்திலிருந்து நிறைய பொருட்கள் வருது. அப்படி வரும் பொழுது யாகத்தீயிலிருந்து ஒரு கொடிய நாகம் வருகிறது. அந்த நாகம் இந்த வேத விற்பனர்களை வைஷ்ணவர்களை பார்த்து கேட்கிறது, எதற்காக என்னை யாகம் வளர்த்து வரவழைத்தீர்கள்? நான் என்ன செய்ய வேண்டும்? கட்டளையிடுங்கள் அப்படின்னு அந்த நாகம் வைஷ்ணவர்களை பார்த்து கேட்கிறது. அதற்கு வைஷ்ணவர்கள், நீ கொடிய ஒரு நாகமாக வந்திருக்கிறாய், நீ மதுரைக்கு சென்று அங்கே மதுரை ஊருக்குள் நுழைந்து கொடிய விஷத்தை கக்கி மதுரை மக்களையும் மதுரையில் வாழும் மக்களை அழித்து உனது விஷத்தினால் கொன்றுவிட வேண்டும் அப்படின்னு சொல்கிறாங்க.
சரி அப்படின்னு சொல்லிட்டு இந்த கொடிய நாகமும் மதுரை ஊருக்குள் ஆக்ரோஷமாக நுழைகிறது. விஷத்தை கக்கிக்கிட்டே போதுங்க. விஷக்காற்று பற்றவுடன் மக்கள் எல்லாம் அலறி தெரிச்சு ஓடுறாங்க நாலா பக்கமும். ஒரு சில பேர் முடியாதவங்கெல்லாம் மாண்டு விடுகிறார்கள். பயிர்கள் நல்லா விளைஞ்சிருக்கு. இந்த கொடிய நாகத்தின் விஷ மூச்சு விஷ காற்று பற்றவுடன் பயிர்கள் எல்லாம் வாடி விடி வாடி விடுகின்றன. இந்த செய்தி அனந்தகுண பாண்டியன் அரசனுக்கு செல்கிறது. அரசன் என்ன பண்ணுவான், மக்களை காக்கணுமே, நேராக மீனாட்சி அம்மன் கோயிலுக்கு போய் இறைவன் சொக்கநாதரிடம் சென்று, இறைவா, என் மக்கள் மிகவும் கஷ்டப்படுகிறார்கள், கொடிய நாகத்திடம் இருந்து தப்பிக்க நீதான் இதற்கு ஏதேனும் ஒரு உபயம் சொல்ல வேண்டும் அப்படின்னு இறைவன்கிட்ட போய் அனந்தகுண பாண்டியன் முறையிடுறான். அப்போ ஒரு அசரி வாக்கு கேட்குது, மன்னா, நீ ஒன்றும் கவலைப்பட வேண்டாம், அந்த நாகத்தை நான் பார்த்து கொள்கிறேன் அப்படின்னு ஒன்று மன்னனும் அரண்மனை திரும்புகிறான். இறைவன் ஒரு வேடன் வடிவிலே அந்த நாகத்தை நோக்கி செல்கிறான். நாகத்தை கொல்ல வேண்டுமல்லவா? நாகமோ கண்ணில் பட்டவர்கள் மேலெல்லாம் விஷத்தை கக்கி கொன்று குவித்து கொண்டிருக்கிறது. அந்த கொடூர செயலை நிறுத்த வேண்டுமே. இறைவன் வேடன் வடிவில் போய் நாகத்துக்கு எய்த்தாப்படி போய் நின்றுடுறாரு. நின்றுக்கிட்டு தனது வில்லிலிருந்து அம்புகளை நாகத்தை நோக்கி ஏவுகிறார். அந்த நாகத்தின் மீது அம்புபட்டு நாகம் துடிதுடித்து செத்து விடுகிறது. அந்த அம்பானது நாகத்தை கொன்று விடுகிறது. இப்போ பார்த்தீங்கன்னா மதுரை மக்கள் நிம்மதி பெருமூச்சு விடுகிறார்கள். அரசனும் சந்தோஷப்படுறான், பரவாயில்ல, நம்ம மதுரையில் இருக்கும் மக்கள் காப்பாற்றப்பட்டு விட்டார்கள், பயிர்கள் தானியங்கள் எல்லாமே காப்பாற்றப்பட்டு விட்டது அப்படிங்கிறாங்க. ஏற்கனவே விஷத்தால் தாக்கிய மதுரை மக்கள் இறைவன் அதாவது உசுப்பி விடுறார். தூக்கத்திலிருந்து எழுவதைப் போல மாண்ட மதுரை, அதாவது மயக்கத்தில் இருந்த மதுரை மக்கள் எல்லாம் எழுந்து அவங்க அவங்க வீட்டுக்கு போகிறாங்க. இறைவன் நாகத்தை அம்பினால் கொன்றதனால் திருவிளையாடல் புராணத்திலே இருபத்தி எட்டாவது படலமாக நாகம் எய்த படலம் அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்கலாம்.
நாகத்தை கொன்ற இடமே இன்றும் நமது மதுரை மாநகரிலே நாகமலை அப்படிங்கிற பெயருடன் விளங்கி இன்றுடன் பெயர் பெற்று கொண்டிருக்கிறது. திருவிளையாடல் புராணத்திலே இருபத்தி எட்டாவது படலமாக சிவபெருமான் நாகத்தின் மீது அம்பை எய்ததால் நாகம் எய்த படலமாக நாம் தெரிந்து கொள்ளலாம். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறந்துடாமல் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். அப்படி பெல் ஐக்கானை கிளிக் பண்ணும் பொழுது நான் பதிவிடும் அடுத்தடுத்த வீடியோக்கள் உங்களை தானாக வந்தடையும் என கூறிக்கொண்டு இந்த நாள் இனிய நாளாக இருந்ததற்கு இறைவனுக்கு நன்றி கூறி நாளைய பொழுது நல்லதாக விடியட்டும் என கூறிக்கொண்டு உங்களிடமிருந்து விடைபெறுபவர் உங்கள் அஸ்தோரும். நன்றி, வணக்கம். வாழிய வளமுடன்.